அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களின் உத்தரவை மதிக்காத அரசு அலுவலர்கள் என்ற தலைப்பின் கீழே தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், இது என்ன இன்னைக்கு நேத்தா நடக்குது, காலங்காலமாக இதானப்பா நடக்குது, இது எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்திலையும் அரசு அலுவலர்கள் மக்களை எவ்வாறெல்லாம் ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அரசு அலுவலகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்கள் அல்லது புகார் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவது இல்லை. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே இயல்பாக தெரியும். அரசு அலுவலகங்களுக்கு தொடர்ந்து போகிற எல்லாத்துக்குமே அது தெரியும். ஆனால் ஒரு அரசு அலுவலர் அரசு பணியில் சேரும்போது ஒவ்வொரு அரசு அலுவலகத்துக்கும் அரசு அலுவலக நடைமுறை என்பது இருக்குது. பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை தொடர்பாக புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த புகார் மனுக்கள் மீது என்னென்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், அந்த புகார் மனுக்களை எவ்வாறு கையாள்வது அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை யாரும் பின்பற்றுறாங்களா அப்படின்னா யாருமே பின்பற்றுறதில்லை. இது வந்து தொடர்ந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அரசு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறைன்னு இருக்குது. அந்த துறை தான் வந்து இந்த அரசு பணியாளர்களுக்கான நடத்தை விதிகளை வந்து கொடுக்கறது, அவங்க மேலே நிர்வாக நடவடிக்கை எடுக்கிறது, இது எல்லாமே வந்து பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை தான் இதை மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு அரசாணை, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு அரசாணை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அது போக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிடறாங்க, அரசு அலுவலகங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களில் வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ரிட் மனு தாக்கல் செய்கிறதுனால நீதிமன்றங்களே வந்து அரசு வழக்கறிஞரே வந்து ஒரு சுற்றறிக்கை நீதிமன்றங்களும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுக்களை எவ்வாறு கையாள வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மறுபடியும் எந்த ஒரு அரசு அலுவலகத்திலே இதை பின்பற்றலை. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திரும்ப ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இது எல்லாம் போக கடந்த இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் இந்த அரசாணைகள் நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும். அது தொடர்பாக நம்ம வலையொலியில் கூட ஒரு காணொலி வெளியிட்டிருக்கோம். தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு காணொலியாக போட்டோம். அந்த சுற்றறிக்கையை வச்சு அரசு அலுவலகங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீது எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வைப்பது அப்படிங்கிற தொடர்பாகவும் நம்ம வந்து காணொலி போட்டிருக்கோம். திரும்பவும் இதை ஏன் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, நம்ம நேரடியாக அரசு அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய மனுக்களை எவ்வாறெல்லாம் இந்த அரசு அலுவலர்கள் அதை மக்களை ஏமாற்றுறாங்க, இவ்வளவு தூரம் நம்ம படித்து பட்டம் வாங்கிய நம்மளையே ஓரளவு சட்டம் அறிந்த நம்மளையே, நடைமுறைகள் அறிந்த நம்மை போன்ற நபர்களையே ஏமாற்றும் போது படிக்காத பாமர மக்கள் என்ன செய்வாங்க? நம்மளுக்கே இந்த மாதிரி நிலைமை வரும்போது இப்போ படிக்காத பாமர மக்கள் வந்து எவ்வாறெல்லாம் இந்த அரசு அலுவலர்கள் அலக்களிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய யாராவது ஒருவர், அதாவது வாங்குகிற சம்பளத்துக்கு நேர்மையாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் ஏதாவது ஒரு அலுவலராக இருப்பார். அந்த அலுவலருடைய கண்களுக்கு இந்த காணொலி தெரியும் வரை இந்த காணொலியை வந்து பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ தலைமைச் செயலாளர் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசாணைகள், நீதிமன்ற தீர்ப்புகள் இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நம்ம நேரடியாகவோ மின்னஞ்சல் வாயிலாகவோ அல்லது பதிவு தபால் மூலமாகவோ அல்லது இணையதளம் வாயிலாகவோ எந்த ஒரு அரசு துறைக்கும் நாம் வந்து மனுக்கள் அனுப்பும்போது மூன்று நாட்களில் மனுக்களை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை கொடுக்கணும். நேரடியாக நம்ம போய் அலுவலகத்தில் கொடுக்கும்போது ஒப்புகை சீட்டுனே தனியாக ஒரு ரசீதே வந்து எல்லா அலுவலகத்திலையுமே வச்சுருக்காங்க. ஆனால் எந்த அலுவலகத்திலையுமே நம்ம நேரில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு இந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கறதே கிடையாது. ஆனால் எல்லா அலுவலகத்திலையும் கட்டாயம் இந்த ஒப்புகை சீட்டு வச்சுருக்காங்க. ஆனால் எந்த அலுவலகத்திலையும் கொடுக்கறதில்ல. அடுத்து பதிவு தபாலில் அனுப்பும்போதும் நமக்கான ஒப்புகையை அவங்க அனுப்புறதில்ல. நம்மளாக வந்து ஒப்புகை அட்டை வச்சு அனுப்பணும் அப்படின்னா அதில் கையெழுத்து போட்டு அதை நமக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களாக வந்து நாங்கள் இந்த மனுவை பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒப்புகையை எங்கேயுமே அனுப்புகிறதே இல்லை. அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் கொடுக்கக்கூடிய இந்த மக்கள் குறைதீர் நாளில் கொடுக்கக்கூடிய மனுக்களை இணையத்தில் பதிவு செய்து நம்ம தொலைபேசி எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகிறாங்க. மனுவை பெற்றுக்கொண்டோம், மனுவை ஏற்றுக்கொண்டோம், மனு நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான தகவலை வந்து நமக்கு வந்து குறுஞ்செய்தியாக அனுப்பிடுறாங்க. மின்னஞ்சல் முகவரி அப்படின்னு எல்லா அலுவலகத்துக்கும் எல்லா அலுவலருக்குமே இருக்குது. பெரும்பாலான அரசு அலுவலகங்களில் இந்த மின்னஞ்சல் அப்படிங்கிறது வேலையே செய்கிறதில்லை. அதாவது பெரும்பாலான அரசு அலுவலகங்களில், ஒரு சில அரசு அலுவலகங்களில் மின்னஞ்சல் அனுப்புனா நமக்கு வந்து பதில் கொடுக்குறாங்க. இப்போ பெரும்பாலான அலுவலகங்கள், உதாரணத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல், மாவட்ட ஆட்சியர் அவர்களின் நேர்முக உதவியாளர் மின்னஞ்சல், இந்த ரெண்டுமே வந்து நூறு சதவீதம் வேலை செய்கிறதே கிடையாது. நம்ம எந்த ஒரு மனு அனுப்புனாலும் ஒப்புகை அனுப்பணும், ஒப்புகை அனுப்புறது கிடையாது. அந்த மனுவுக்கான எந்த ஒரு பதிலுமே நமக்கு வர்றதில்லை. இது வந்து மின்னஞ்சல் நடைமுறையில் இருக்குது. இப்போ இதையெல்லாம் கடந்து இப்போ நவீனமயப்படுத்தப்பட்ட இந்த காலகட்டத்தில் குறைகளை பதிவு செய்கிறதுக்கு முதல்வரின் முகவரி, முன்னாடி சிஎம் செல், முதலமைச்சரின் தனிப்பிரிவு அப்படின்னு சொல்லுவோம், அதை சிஎம் செல் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ முதல்வரின் முகவரி அப்படின்னு ஒரு மின்னஞ்சல் உருவாக்கியிருக்காங்க. இது இணையதளமாகவும் இருக்குது, மொபைல் அப்ளிகேஷனாகவும் இருக்குது. இதில் நம்ம புகார்களை வந்து பதிவு செய்யும்போது நமக்கு வந்து குறுஞ்செய்தி வருது, மனுவை பெற்றுக்கொண்டோம், மனுவை ஏற்றுக்கொண்டோம், மனு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு. ஆனால் இதில் என்ன மாதிரியான முறைகேடுகள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த முதல்வரின் முகவரி அப்படிங்கிறது ஒவ்வொரு துறை சார்ந்து நம்ம வந்து மனுக்கள் வந்து கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கணும். இரண்டு விதமான அரசு அலுவலக பதில்களை மட்டும் நம்ம இந்த காணொலியில் பார்த்துருவோம். பெரும்பாலும் ஆக்கிரமிப்பு தொடர்பான ஒரு மனு வந்து வருவாய்த்துறைக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? அலுவலகத்தில் மனுவை வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட சர்வே நம்பரு, அதனுடைய உண்மை நிலை என்ன, அது ஆக்கிரமிப்பா இல்லையா, ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னா மனுதாரருக்கு இது ஆக்கிரமிப்பு இருக்குது, ஆக்கிரமிப்பினுடைய தன்மை, ஆக்கிரமிப்பினுடைய அளவு, ஆக்கிரமிப்பு எப்போது அகற்றப்படும், இதை வந்து மனுதாரருக்கும் படிவம் ஏழு ஆக்கிரமிப்பாளருக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஆக்கிரமிப்பை அகற்றிட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது அல்லது முப்பது நாளில் ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் அப்படிங்கிற அகற்றப்படும் அப்படிங்கிறதே ஏமாத்து வேலை தான். ஆக்கிரமிப்பை அகற்றிட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது அப்படின்னு அதற்குண்டான ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டதற்கான தகவலை மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் ஆக்கிரமிப்பு தொடர்பாக மனு கொடுத்தீங்க அப்படின்னா மண்டல துணை வட்டாட்சியர், நில அளவையர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், இவங்க நாலு பேருக்கும் இந்த மனுவை அனுப்பி இதில் ஏதேனும் ஆக்கிரமிப்பு இருந்தால் அது தொடர்பான அறிக்கையை இந்த அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதத்தை கொடுத்துருவாங்க. அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதுதான் நம்ம கொடுத்த மனுவுக்கு இவங்க எடுக்கக்கூடிய அதிகப்படியான நடவடிக்கை இதுதான். இப்போ ஒரு உள்ளாட்சி அமைப்பு, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளுக்கு ஏதேனும் திட்டங்கள் தொடர்பாக நமக்கு வந்து அடிப்படை வசதிகள் வேணும் அப்படின்னு கொடுத்தோம்னா, நிதி ஒதுக்கீடு செய்யும் பட்சத்தில் வரும் நிதியாண்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அல்லது தங்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இதுதான் அதிகப்படியான நடவடிக்கை. ஆனால் தலைமை செயலாளர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பது நாளில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்போ உதாரணமாக நம்ம சாலை வசதியோ கழிப்பிட வசதியோ ஏதோ ஒன்று கேட்குறோம். இப்போ சாலை வசதி கேட்குறோம்னா சம்மந்தப்பட்ட பகுதியை நேரில் ஆய்வு செய்து அதற்கான மதிப்பீடு தயார் செய்து நிர்வாக அனுமதி வாங்கி அதை ஒப்பந்தம் கொடுத்து எந்த திட்டத்தின் கீழ் எவ்வளவு நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த பணிகள் யாரால் மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் மனுதாரருக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். இதுதான் தலைமை செயலாளர் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கை. ஆனால் எல்லா அரசு அலுவலகத்திலையும் இது வந்து ஒரு துளி கூட இந்த அரசாணையை மதிக்கிறதில்லை. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு அரசு பணியாளரும் அரசு பணியில் சேரும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் அரசு அலுவலக நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. அந்த நடைமுறையை பின்பற்றணும். அந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்றுறது இல்லை. பொதுமக்கள் கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. அந்த கோரிக்கை மனுக்கள் மீது அது ஒரு மனிதாபிமான அடிப்படையில், அதாவது அரசு அலுவலர்கள் மக்களினுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய மக்களுடைய பணியாளர்கள், இதற்காவது ஒரு மதிப்பளிக்கணும் கோரிக்கை மனு கொடுக்குறாங்க அப்படின்னு. இல்லைன்னா வாங்குகிற சம்பளம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது யார் கொடுக்கறது? அரசு கொடுக்குது. எப்படி கொடுக்குது? மக்களிடமிருந்து வரிகளை பெற்று அதன் மூலமாக தான் சம்பளம் கொடுக்குது. அப்போ வாங்குகிற சம்பளத்திற்காவது உண்மையாக வேலை செய்கிறோமா அப்படின்னா அதுவும் கிடையாது.
சரி, இதெல்லாம் வேண்டாம். ஒவ்வொரு வருஷமும் இருக்கிறதுலே மிக உயரிய பதவி வந்து தலைமை செயலாளர் தான். அதாவது அரசு அலுவலக நடைமுறையில் அந்த தலைமைச் செயலாளர் அவர்கள் உத்தரவு கொடுக்கும் போதாவது அந்த உத்தரவையாவது மேல்நிலை அலுவலர் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க, அந்த உத்தரவின்படியாவது செயல்படும் அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ உங்களுடைய நோக்கம்தான் என்ன? உங்களால் வேலை செய்ய முடிஞ்சால் வேலை செய்யுங்க, வேலை செய்ய முடியலையா என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் அதை போய் செய்யலாம். அது எத்தனையோ வேலை இல்லாத இளைஞர்களுக்காவது அது பயன்படும். அதனால் இந்த காணொலி வாயிலாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, அரசு அலுவலக நடைமுறைக்கு கட்டுப்பட்டு இயங்குங்க, அல்லது பொதுமக்களோட கோரிக்கைக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த மனுக்களுக்கான நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா வாங்குகிற சம்பளத்திற்காவது நீங்கள் உண்மையாக வேலை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த அரசு தலைமை செயலாளர்கள் அனுப்புகிற அல்லது உங்களுடைய தலைமை அலுவலர்கள் அனுப்புகிற சுற்றறிக்கை அல்லது நீதிமன்ற உத்தரவுகளையாவது பின்பற்றி அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களினுடைய கோரிக்கைக்கு நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க கேட்குறது பதில் கிடையாது. பதில் நம்ம போய் எந்த அலுவலகத்தில் போய் ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன்கிட்ட போய் சொன்னால் கூட இதுக்கு என்னப்பா ஆகும்னா நிதி இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுத்துருவோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பதில் ஒரு பொறுப்பான அரசு அலுவலர் செய்யக்கூடிய வேலை அல்ல. இங்கே என்ன செய்யணும், அங்கே உண்மையாக என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரிய காரணத்தை அறிக்கையாக தயார் செய்து அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டியதுக்கு தான் நீங்கள் அங்கே சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு உலகத்திலேயே இல்லாத ஒரு பதிலாக தேடி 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 நமக்கு பதில் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த முதல்வரின் முகவரித்துறையில் அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன், அதாவது மேல்முறையீடு செய்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதலில் கொடுக்கக்கூடிய பதில் திருப்தி இல்லை அப்படின்னு தான் மேல்முறையீடு செய்கிறோம். ரெண்டாவது என்ன பதில்னா அதுலேருந்து கொஞ்சம் மட்டும் திருத்தி ஒரு பதில். பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி கொடுக்கக்கூடிய மனுக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, முத என்ன பதில் கொடுக்குறாங்களோ அதே பதிலை தேதி கூட மாற்றாமல் அப்படியே அப்பீல் மனுக்களுக்கும் கொடுத்துட்றாங்க இணையத்தில். அதற்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு மேலே நம்மளும் செய்யலாம், செய்ய முடியாது அப்படின்னு அரசு அலுவலர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த முதல்வரின் முகவரியில் வரக்கூடிய ப மனுக்கள், கோரிக்கை மனுக்களுக்கு அவங்க பெண்டிங்கில் இருக்கக்கூடாது, அந்த மனு அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால முப்பது நாளில் ஒரு பதிலை கொடுத்து முடிச்சிரு, அப்பீல் கொடுத்தாலும் அதே பதிலை கொடுத்து முடிச்சுட்டு அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு மேலே நடவடிக்கை எடுக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இருந்தாலும் அரசு அலுவலர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளினுடைய நோக்கம். இந்த முதல்வரின் முகவரி அப்படிங்கிற துறை வந்து இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புதிதாக வந்த அரசு இதை தனி துறையாகவே உருவாக்குனாங்க. இதற்கென்று சிறப்பு அலுவலர் தலைமைச் செயலாளர் ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. அவங்களோட பணி என்ன அப்படின்னா, இதில் வரக்கூடிய மனுக்களை கண்காணித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அதற்கு எந்த வசதியும் இதில் அவங்க கொடுக்கல. ஆயிரத்தி நூறு அப்படின்னு ஒரு உதவி எண் கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணை நம்ம தொடர்பு கொண்டு மனுவினுடைய நிலையை அறிந்து கொள்ளலாம். அந்த எண்ணில் நம்ம கேட்கும்போது என்ன பதில் கொடுத்துருக்காங்களோ அந்த பதிலை அப்படியே நமக்கு சொல்லுவாங்க, இதான் பதில் கொடுத்துருக்காங்க. அவங்களால எந்த நடவடிக்கையும் எடுக்க வைக்க முடியாது. அவங்க அந்த பதிலை மட்டும்தான் சொல்லுவாங்க, இப்படி உங்களுக்கு பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்போ அந்த துறைக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்பது ஆண்டுதோறும் வீணடிக்கப்படுகிறது. இதற்கு ஒரு இணையதள உதவி மையம் கொடுத்துருக்காங்க. அதில் நூற்றுக்கணக்கானோர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காங்க. இணையத்திலே நம்ம அதனுடைய நிலையை பார்த்துக்கிறலாம். நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு தான் அந்த எண்ணே கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த எண் வந்து வெறும் எண்ணாக மட்டும்தான் இருக்குது. என்ன பதில் கொடுக்குறாங்களோ அந்த பதில் அப்படியே நமக்கு வந்து சொல்லக்கூடிய பணியைத்தான் அந்த உதவி எண்ணும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த முதலமைச்சர் முகவரி அப்படிங்கிற துறையை கலைச்சிருங்க. இல்லைன்னா இந்த துறையை ஒரு நல்ல துறையாக மாற்றுவதற்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.